முள்ளிவாய்க்கால் எப்போதும் முற்றுப்புள்ளியாகாது.
உலகத் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் தேசத்தின் புதல்வி செல்வி துவாரகா பிரபாகரன் அவர்களின் வழிநடத்தலில் எழுச்சியும் எழுகையும் சூரிச் ஹேசட் கிரிசன் பார்க் மண்டபத்தில் மே மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை பிற்பகல் 2:30 மணிக்கு எழுச்சியும் எழுகையும். அனைவரும் திரண்டு வாரீர்.
வீரர் கனவுகள் செல்லரித்து போகாது.
வணக்கம் உறவுகளே, இது சேரமானின் உசாவல். இன்று 16/5/2024 அன்று தந்தி தொலைக்காட்சிக்கு வழங்கிய செவியொன்றிலே கார்த்திக் மனோகரன் அவர்கள் எமது உணர்ச்சி கவிஞர், அன்னையால் மாமனிதராக மதிப்பளிக்கப்பட்ட கவிஞர் காசி ஆனந்தனையா அவர்களால் மூக்குடைபட்டிருக்கின்றார். அது முக்கியமாக இந்த தேசிய தலைவருடைய அன்னையினுடைய மகளை பார்த்து இவர் அவருடைய மகளே இல்லை என்று சொல்லும் தகுதி அவருடைய அண்ணனின் மகன் என்று சொல்லப்படுகின்ற யாரோ ஒருவர் இந்த கார்த்திக் என்பவர் கூறுவதை அவருடைய முகத்திரையை காசியானந்தன் ஐயா கிழித்திருக்கின்றார். அதோடு மட்டுமில்லாமல் அதாவது ராவணனுக்கு அருகிலிருந்து துரோகமழைத்த விபீடனுக்கு நிகராகத்தான் இந்த கார்த்திகினுடைய தந்தையார் மனோகரன் நடந்து கொள்கின்றாரா என்று சந்தேகிக்கும் வகையில் அவருடைய செயல் இருப்பதாகவும் எங்களுடைய கவிஞர் காசியானந்தன் ஐயா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையிலே அந்த இடத்திலே அந்த அந்த தந்தி தொலைக்காட்சியிலே வழங்கிய செவியிலே இந்த கார்த்திக் மனோகரன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார், அதாவது ஏன் துவாரகா தன்னுடன் ஒரு DNA பரிசோதனைக்கு எடுக்க முன்வரவில்லை என்று கேட்டிருக்கின்றார். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், தாயும் தந்தையும் உயிரோடு இருக்கும் போது கண்ட நின்றவனிட்ட எல்லாம் DNA எடுக்க முடியாது, சரிதானே? வந்து அதாவது எங்கள் தேசத்தின் புதல்வி துவாரகாவினுடைய டிஎன்ஏ மேட்ச் பண்றேன்னு சொன்னால் அம்மா அப்பா அவைதான் அதை வந்து டிஎன்ஏ மேட்ச் பண்ணலாம். கன்க்ளூசிவ் மேட்ச்னு சொல்றது, ஒரு டெஸ்ட் எடுக்க, டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க கன்க்ளூசிவ் மேட்ச்னு இருக்கு. அது கன்க்ளூசிவ் மேட்ச்னு சொன்னா வந்து எந்தவித சந்தேகங்களும் இல்லாமல் செய்யப்படுகிற மேட்ச். அப்ப கார்த்திகோட நீங்க மேட்ச் பண்ணினீங்க என்றால் என்ன பிரச்சனை வரும்? கார்த்திகனுடைய அம்மா வேற, துவாரகாவினுடைய அம்மா வேற. அப்ப மேட்ச் பண்ண போறது இந்த கார்த்திகனுடைய அப்பாவினுடைய டிஎன்ஏ மட்டும்தான் இங்கே துவாரகாவுக்கு மேட்ச் பண்ண போகுது. ஆனால் அதாவது பொருந்த போகுது. ஆனால் இங்கே இருக்கின்ற பிரச்சனை என்றால் ஒரு கதைக்கு இப்ப நாங்க ஒரு டிஎன்ஏ மேட்ச் பண்றேன்னு சொன்னா வந்து இப்ப கார்த்திகனுடைய அப்பாவுக்கு இன்னொரு மனைவி இருந்து, அப்படி இருந்ததாக நான் சொல்லவில்லை, அப்படி இருந்திருந்த ஒரு கதைக்கு இருந்து அந்த அவருக்கு ஒரு இன்னொரு பிள்ளை இருந்தால் அந்த பிள்ளைய வந்து கார்த்திக் மனோகரனுடைய அதாவது அவருடைய சொந்த பிள்ளையாக நீங்கள் கருத முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஏனென்று சொன்னால் டிஎன்ஏ கன்க்ளூசிவா மேட்ச் பண்ணாது ஏனென்றால் தாய் தப்பன் இருக்கும். ஏனென்று சொன்னால் கார்த்திக் மனோகரனுடைய தந்தை மனோகரனுக்கு 3 சகோதரர்கள், அவர்களுடைய டிஎன்ஏயும் அந்த பிள்ளைக்கு மேட்ச் பண்ணும் தானே. அப்ப இதால வந்து என்ன பிரச்சனை வரும்னு சொன்னா இது யாருடைய பிள்ளை என்ற கேள்வியை வந்து கன்க்ளூசிவா முடிக்காது. அப்ப இதுல தேவை என்னன்னு சொன்னா வந்து தாய் தகப்பன், அதாவது கார்த்திக் மனோகரனுடைய தந்தையாருக்கு, தந்தையார் மனோகரனுக்கு ஒரு இன்னொரு மனைவி இருந்திருந்தால் நான் சொல்லவில்லை, இருந்திருந்தால் அந்த மனைவியோடு மனைவியும் கார்த்திக் மனோகரன், அதாவது மன்னிக்க மனோகரனும் தங்களுடைய டிஎன்ஏ அந்த பிள்ளையோடு மேட்ச் பண்ணினால்தான் அது கார்த்திக் தந்தையார் மனோகரனுக்கு பிறந்த பிள்ளையாக 100% நீங்க உறுதி செய்ய முடியும். அப்படித்தான் இங்கு எங்களுடைய துவாரகாவினுடைய டிஎன்ஏயை அன்னையினுடைய டிஎன்ஏவோடும் மதிவதனி அக்காவுடைய டிஎன்ஏவோட மேட்ச் பண்ணினா தான் அது கன்க்ளூசிவ் மேட்சாக இருக்கும். அதாவது ஒரு அறுதியிட்டு கூறக்கூடிய எந்தவித சந்தேகத்துக்கிடமற்ற ஒப்பீடாக இருக்கும். இந்த விடயம் சம்பந்தமாக ஒரு நாடு எங்களுக்கு என்ன சொல்லியிருக்கின்றது என்பதைத்தான் இன்று நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். சரி, அது எந்த நாடு என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். நான் சம்பவத்தை சொல்கிறேன், என்ன நடந்தது. நாங்கள் இவ்வளவு காலமும் அதை சொல்லவில்லை, நான் மௌனத்தை காக்க வேண்டியிருந்தது. ஆனால் இப்போது தேவை கருதி அந்த உண்மையை நான் உங்களோடு உடைத்துக் கொள்ளப் போகின்றேன். அதாவது எங்களுடைய தேசத்தின் புதல்வி துவாரா அவர்கள் உயிரோடு இருக்கின்றார் என்ற தகவல் கடந்த ஆண்டு வெளிவர தொடங்கியதிலிருந்து பல்வேறு குழப்பங்கள், சர்ச்சைகள், சந்தேகங்கள் எல்லாம் இருந்த நிலையிலே ஒரு கட்டத்தில் தங்கச்சியினுடைய பெரியம்மா அருணா அம்மா வந்து வெளியில் வந்து ஒரு செவி ஒன்றை வழங்குகின்றார், இன்ப தமிழ் ஒலி என்று சொல்லப்படுகின்ற ஆஸ்திரேலிய ஊடகத்திற்கு. அதில் அவர் சொல்கின்றார், வருகின்ற மாவீரர் நாளிலே துவாரகா வெளிப்படுவார், ஒரு மாவீரர் நாள் உரை ஒன்றை ஆற்றுவார் என்று சொல்கின்றார்.
அதன் பின்னர் இது வந்து ஒரு 2023ஆம் ஆண்டு ஐப்பசி மாத ஒரு கடைசி வாரங்களில் நடைபெற்ற ஒரு செவி என்று நினைக்கின்றேன். அந்த காலகட்டத்திலே எங்களோடு ஒரு நாட்டினுடைய ராஜதந்திரி எங்களோடு கதைக்க விரும்புவதாக ஒரு அனுசரணையாளர் ஊடாக ஒரு தகவலை அனுப்புகின்றார். இப்ப உங்களுக்கு அந்த கேள்வி எழும்பலாம், இது எந்த நாடு? உண்மையில வந்து இது ஒரு பின்கதவு ரீதியாக நடந்த ஒரு சந்திப்பு. அந்த வகையிலே நான் உங்களுக்கு அந்த நாட்டினுடைய பெயரை குறிப்பிட முடியாது. ஆனால் எதிர்காலத்தில் அது அந்த நாடு என்பதை நாங்கள் நிச்சயமாக உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் என்பதில் எந்த விதமான ஐயம் இருக்க தேவையில்லை. ஆனால் உங்களுக்கு சில க்ளூஸ் தரலாம். நீங்கள் சரியாக அது எந்த நாடு என்பதை நீங்கள் அடையாளம் கண்டுகொள்வது உங்களுடைய பிரச்சனை. அப்ப இந்த நாடு எப்படியான நாடுன்னு சொன்னா வந்து ஒரு காலத்தில் எங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு அமைதி வழியிலே அரசியல் ரீதியான ஒரு தீர்வு ஒன்றை எடுத்து தருவதற்கு இந்த நாடு உதவி செய்யும் என்று நமது மக்கள் நம்பியிருந்தார்கள். இந்த நாடு அப்படியான ஒரு முன்னெடுப்புகளில் சிறிது காலம் ஈடுபட்டது. ஆனால் நாங்கள் எதிர்பார்த்தபடி அந்த முயற்சி கைகூடவில்லை. அந்த சூழலிலே அதன் பின்னர் இந்த நாடு இந்த பிரச்சனையிலிருந்து ஒதுங்கி கொண்டது போன்ற ஒரு தோற்றம் இப்போது இருக்கின்றது. ஆனால் இவர்கள் எங்களை அணுகிய பின்னர் தெளிவாக தெரிந்தது, இவர்கள் ஒதுங்கி போகவில்லை, இவர்கள் இந்த விடயத்திலே ஈடுபாடோடு தான் இருக்கின்றார்கள் என்ற வகையிலே இவர்கள் எங்களை அணுகி, நான் இந்த நாடு என்று நான் குறிப்பிடவில்லை, குறிப்பிடப் போவதும் இல்லை இப்போதைக்கு. ஆனால் நீங்கள் வந்து ஊகித்துக் கொள்ளலாம் இது எந்த நாடாக இருக்கலாம் என்று எங்களை தொடர்பு கொண்டு சந்திக்க விரும்புவதாக ஒரு அனுசரணையாளர்கள் ஊடாக, அதாவது நீங்கள் ஒரு இடைத்தரகர் என்றும் வைத்துக் கொள்ளலாம், ஊடாக கேட்டார்கள். சரி, நாங்களும் உரையாடுவதற்கு தயார் என்று சொல்லி அந்த உரையாடல் நடைபெற்றது. அதில் முக்கியமாக அவர்கள் எங்களிடம் கேட்டபடியும், எங்கள் தங்கச்சி துவாரகா வந்து என்ன செய்ய போகின்றா, என்ன வேலை திட்டம், என்ன திட்டம் என்று சொல்லுவோம். நான் சொன்னால் அரசியல் ரீதியாக ஜனநாயக ரீதியாக நமது மக்களுடைய உரிமைகளை வென்றெடுப்பது என்பது தொடர்பாக நாங்கள் சொல்லுவோம். சரி, மாவீரர் நாளுக்கு தாங்கள் காத்திருப்பதாகவும் அதன் பின்னர் சில உரையாடல்களை கட்டம் கட்டமாக தேவைக்கேற்ப மாதிரி நடத்தலாம் என்ற மாதிரி ஒரு பூர்வாங்க சந்திப்பாக அந்த உரையாடல் முடிந்தது. அப்ப அப்படியான சூழல்ல ஒரு கட்டத்துல இவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால் வந்து மாவீரர் நாள் உரையும் தங்கச்சியினுடைய உரை வருது. அப்ப தங்கச்சியின் உரை வந்த உடனே பரப்பப்பட்ட பொய் என்னவென்றால் இது AI, அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது கனிமதி ஊடாக வெளியிடப்பட்ட ஒரு போலியான இது என்று சொல்லி பிபிசி கூட, பிபிசி தமிழோசை கூட இரண்டு நிபுணர்கள் என்று சொல்லி தொழில்நுட்ப நிபுணர்கள் என்று ரெண்டு பேரை கொண்டு வந்து ஒருவர் சொன்னார் இது வந்து அதிக தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட AI என்று, இன்னொருவர் சொன்னார் இது குறைந்தபட்ச தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்டது, இப்படி என்றெல்லாம் சொன்னார்கள். ஸ்ரீலங்கா அரசாங்கம் சொன்னது இது AI தான் என்று.
சிங்கள ஊடகங்கள் சொன்னன. இடையிலே இந்த துவாரகா எதிர்ப்பு சதிக்குழு ஒரு அப்பாவி பெண்ணை கொண்டு வந்து இழுத்து வந்து இந்த பெண் தான் இந்த துவாரகா வந்தார் என்றெல்லாம் கூறினார்கள். ஆனால் அந்த நாட்டுக்குரியவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், தங்கச்சி துவாரகா அவர்களின் உரையை அவர்கள் பரிசீலித்துவிட்டு அந்த அனுசரணையாளர் மூலமாக எங்களுக்கு தெரிவித்தார்கள். நாங்கள் அந்த உரையை பார்த்தோம். உரையில் நிறைய அவர் சொன்ன வசனத்தை நான் சொல்றேன், பாசிட்டிவான விஷயம் இருக்குது, இதை நாங்கள் ஆரோக்கியமாக பார்க்கிறோம் என்று போட்டு சொன்னார்கள். தாங்கள் தங்களுடைய வெளியுறவு அமைச்சு இது ஏஐ தானா என்பதை செக் பண்ணி பார்த்தது. அது ஏஐ இல்லை, இது ஆள் தான், ஒருவர் தான். அதை விட எங்களுடைய அன்னையினுடைய முகம், அதாவது தேசிய தலைவருடைய முகம் அப்படியே இதில் தெரிகின்றது இந்த பிள்ளையின் முகத்தில் என்றபடியாக தங்களுக்கு அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் தாங்கள் ஒரு நாடு, தாங்கள் உங்கள் இந்த உறவை ஏற்படுத்தி ஒரு எதிர்கால செயற்பாடை முன்னெடுக்கும் பொழுது ஒருவேளை ஒரு ஏமாற்றம், ஒரு மோசடி ஒன்று நடந்து விட்டிருந்தால் அது தங்களுக்கு மிக பெரும் அவமானமாக போய்விடும். எனவே எதிர்கால உறவுகளை கட்டியெழுப்புவதற்கு முதற்கட்டமாக ஒரு DNA பரிசோதனை செய்ய வேண்டும் என்ற ஒரு தகவலை தெரிவித்திருந்தார்கள். அந்த அனுசரணையாளர் ஊடாகத்தான் இந்த தகவல் வந்தது. அப்புறம் நான் அந்த அனுசரணையாளரிடம் சொன்னேன், கேட்டுச் சொல்கிறேன் இந்த விஷயத்தை நாங்கள், ஆனால் இது வந்து இது சில நிபந்தனைகளும் இருக்கும். ஏன்னு சொன்னா வந்து நாங்களும் சில நிபந்தனைகளை முன்வைக்க வேண்டி வரும். ஏன்னு சொன்னா வந்து சும்மா கண்ட கண்டவன் எல்லாம் DNA கேட்கல அதானே வந்து. அப்ப நாங்கள் வந்து எங்களுடைய சில நிபந்தனைகளையும் அவர்களுக்கு தெரிவித்தோம். அந்த அனுசரணையாளர் அந்த எங்களை முதல் சந்தித்த அந்த ராஜேந்திரியிடம் இந்த தகவலை தெரிவித்து அவர் திருப்பி வந்து சொன்னார், ஒரு பிரச்சனை இல்லை, இப்போ அவசரமாக தேவையில்லை, ஒரு காலகட்டத்தில் அந்த இதை வந்து நாங்கள் செய்ய வேண்டி வரும் என்ற போது இந்த தகவலை நான் எங்கள் தங்கச்சிக்கு தெரிவிப்படுத்தினேன். இப்படி வந்து இவர்கள் ஒரு DNA பரிசோதனையை இந்த இவர்கள் கேட்டிருக்கார் அவர் சொன்னார், DNA பரிசோதனை செய்வது சரி, எந்த DNA எடுத்து ஆட்ட டிஎன்ஏயோட ஒப்பிட போறார். அப்ப இந்த கேள்வியை நான் அனுசரணையாளரிடம் கேட்டபோது அவர் சொன்னார், அன்னையினுடைய DNA Sri Lanka அரசாங்கத்திடம் இருக்கின்றது, இந்தியாவிடம் இருக்கின்றது, அத்தோட ஒப்பிடுவார்கள். அப்ப அந்த இடத்தில் தங்கச்சி சிரித்து போட்டு எனக்கு சொன்னா வந்து, அப்பாண்ட டிஎன்ஏ என்ன டிஎன்ஏ இருக்கு, ஒருத்தர் டைம் இருக்க வாய்ப்பில்லை. இப்படிதான் தங்கச்சி என்ன சொன்ன, உறுதியா சொன்ன விடயம் வந்து அப்பாவின் DNA, அதாவது அன்னையினுடைய DNA யாரிடம் இருக்க வாய்ப்பில்லை என்பதை தங்கச்சி தெரிவித்தார். அப்ப கேள்வி வந்து இவர்கள் அந்த அனுசரணையாளர்களை தெரிவித்தது ஒன்றில் ஸ்ரீலங்காவிடம் இருக்கும் அல்லது இந்தியாவிடம் இருக்கும், அதில் அந்த நாட்டிடமிருந்து இந்த குறித்த நாடு அதை பெற்றுக்கொண்டு அந்த பரிசோதனையை ஒப்பீடை செய்வார்கள் என்று. சரி, அதிலே முக்கியமாக அவர்கள் சொன்னது என்னவென்று சொன்னால் வந்து ஆக குறைஞ்சபட்சம் ஸ்ரீலங்காவிடம் இல்லை என்று சொன்னாலும் பாண்டி பஜாரில் உமாமகேஸ்வரனுக்கும் அன்னைக்கும் இடையில நடந்த அந்த துப்பாக்கி பிரயோகத்தின் போது எடுத்திருக்கலாம் இந்தியா, அப்ப இந்தியாவிலிருந்து அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் தானே என்ற போது அதில் ஒரு எனக்கு ஒரு கேள்வி இருந்தது. என்னன்னு சொன்னா வந்து ஒரு வேளை இந்தியா அந்த நாட்டுக்கு கொடுக்க இணங்கினா கூட அந்த டிஎன்ஏ என்பது 80களில் இருக்கவில்லை. அதாவது சில இடங்களில் இருந்திருக்கலாம், ஆனால் வந்து ஒரு ஒரு பரவலாக புலனாய்வு நிறுவனங்கள் பாவிக்கின்ற ஒரு முறையாக இருக்கவில்லை. அப்ப 81ஆம் ஆண்டு நடந்திருக்க வேண்டும் இந்த பாண்டி பஜார் சம்பவம். அதிலே கைரேகை மட்டும்தான் எடுப்பார்கள். எப்படி டிஎன்ஏ என்பது இவர்களிடம் இருக்க வாய்ப்பு இருக்கு என்று தங்கச்சி சொன்ன கேள்வியில் இருக்க நியாயத்தை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. சரி, அது அப்படியே போய்விட்டது. அதன் பின்னர் மாசி மாதம் தங்கச்சியினுடைய 25ஆம் தேதி நினைக்கிறேன் தங்கச்சியினுடைய உரை, மன்னிக்கவும் செவ்வி, இன்ப தமிழுடைய அவருடைய முதலாவது செவ்வி வந்தது. அதன் பின்னர் பங்குனி மாதமும் என்று நினைக்கிறேன் இன்னொரு அவருடைய இரண்டாவது செவ்வி வந்து இன்ப தமிழுடைய வந்தது. அப்போது மீண்டும் இந்த ராஜதந்திரி அந்த அனுசரணையாளரோடாக எங்களை தொடர்பு கொள்கின்றார், எங்களோடு மீண்டும் கதைக்க விரும்புகின்றார். சரி, நாங்களும் அந்த அந்த சந்திப்புக்கு போகணும். பல விடயங்கள் பேசப்படுகின்றன, அதுகளை பற்றிலாம் நாங்கள் இங்கே சொல்ல முடியாது, அதை தவிர்த்துக் கொள்வோம். ஏன்னு சொன்னால் வந்து ஒரு அரசியல் தீர்வை நோக்கி அரசியல் நகர்வுகளை பற்றி நாங்கள் வந்து பகிரங்கமாக சொல்ல முடியாது. அப்ப அந்த இடத்திலே ஒரு விடயம் சொல்லப்படுகின்றது. எதிர்காலத்தில் தங்கச்சியோடு தாங்கள் ஒரு உரையாடல்களை ஏற்படுத்தி உறவை ஏற்படுத்தி அரசியல் முன்னெடுப்புகளை செய்து கொள்வதற்கு ஒரு உறுதிப்படுத்தல் ஒன்று செய்து தர வேண்டும். அப்ப நாங்கள் கேட்கின்றோம், நீங்கள் அந்த உரையை பார்த்த நீங்கள் நானே செவியை பார்த்தீங்கன்னா சொல்கிறார்கள், தாங்கள் முதல் உரையை பார்த்த அளவிலே தங்களுக்கு சந்தேகம் இருக்கவில்லை. செவி வந்த பின்னர் இன்னும் நம்பிக்கை அதிகரித்திருக்கு. அதாவது பார்க்கும்போது அன்னைக்கு தலைமையில் வச்சு மீசையை வளைச்சு விட்டால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் தங்கச்சியினுடைய முகம் இருக்கின்றது. அதுபோல தங்கச்சியினுடைய சிறுவயது படங்களை எல்லாம் நாங்கள் ஒப்பிட்டு பார்த்ததாகவும் இதுல எந்த ஒரு வித்தியாசமும் தெரியல, தங்களுக்கு இதுல வந்து சந்தேகம் இருக்கவில்லை. ஆனால் ஒரு உத்தியோகபூர்வ ரீதியான ஒரு உறுதிப்படுத்தல் ஒன்றை தாங்கள் செய்ய வேண்டும். அது இப்ப இல்லை, ஆனால் அதுக்குரிய காலங்கள் வரும்போது செய்யும் போது நாங்கள் பின்னர் அரசியல் ரீதியான நகர்வுகளை பற்றி பேசலாம் என்று சொல்லி போன போது அப்போது எங்களோட இந்த அந்த அனுசரணையாளர் அவர் சொன்னார், ஓ நீங்க டிஎன்ஏ என்று சொன்னீங்க தானே, முதல் டிஎன்ஏ எடுக்கலாம் தானே என்று சொன்ன போது அந்த ராஜதந்திரி ஒன்றை சொன்னார். அதாவது தங்களுக்கு டிஎன்ஏ தேவையில்லை. நான் அதிர்ந்து போய்விட்டேன். அதாவது ஏனென்றால் இவர்களெல்லாம் கேட்டார்கள் முதலில் நவம்பரிலே. ஆனால் இவர்களாகவே திடீரென்று சொல்கிறார்கள் DNA தேவையில்லை என்று. அப்ப நான் சொன்னேன் ஏன் என்று கேட்டேன். ஏனென்று சொன்னால் முதலே நாங்கள் இதை பற்றி காய்ச்சிருந்த நாங்கள் அனுசரணையாளரிடம், அப்ப ஒருவேளை அனுசரணையாளர் தான் இதை தன்னிச்சையாக இப்படி ஒரு கருத்தை எங்களை முன்னர் தெரிவித்தாரோ நினைத்து நான் கேட்டேன். ஏனென்று அவர் சொன்னார், இதில் நாங்கள் முதல் சொன்னாங்கள் தான், ஆனால் அது வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடான ப்ரோசஸ். நாங்கள் பிறகு ஆராய்ந்த அளவிலே, நாங்கள் பிறகு முடிவெடுத்த அளவிலே வந்து அது காம்ப்ளிகேட்டட். என்ன காம்ப்ளிகேட்டட் என்று சொன்னால், இது அவர் சொல்லவில்லை, நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதற்கு காம்ப்ளிகேஷன் என்னவென்று சொன்னால், அன்னையினுடைய டிஎன்ஏ, அதாவது எக்ஸாக்ட் டிஎன்ஏ ஒருத்தர் டைம் இல்லை, சரிதானே? அதாவது எக்ஸாக்ட் ஒரு இப்ப என்னுடைய டிஎன்ஏ என்னுடைய சகோதரர்களை நீங்கள் எடுத்து வைத்துக்கொண்டு 100% சொல்லிடலாம், சரிதானே? அதுபோல் அப்ப அன்னையினுடைய டிஎன்ஏ வந்து இவர்களிடம் எக்ஸாக்ட், அதாவது அப்படியே அந்த 100% டிஎன்ஏ அவர்களிடம் இல்லை. அப்ப இவர்களிடம் அன்னையனுடைய டிஎன்ஏ இருக்குன்னு சொல்லி, அதாவது இவர்கள் சொன்னது வந்து ஒன்று ஸ்ரீலங்கா, அந்த அனுசரணையாளர் சொன்னது ஸ்ரீலங்காவிடம் அல்லது இந்தியாவிடம் இருக்கும். சரி, ஸ்ரீலங்காவிடம் முதல்ல இந்தியாவிடம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோம்னா இந்தியாவிடம் இருக்க வாய்ப்பே இல்லை என்று சொன்னால் வந்து டிஎன்ஏ என்ற முறை 80களில் இல்லை. அன்னை கடைசியாக 87 அசோகா விடுதியிலிருந்து ராஜீவ்காந்தியை சந்தித்து விட்டு வந்ததுக்கு பிறகு இந்தியா போகவில்லை. எனவே அன்னை டிஎன்ஏ வந்து இந்தியாவிடம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை, உத்தியோகபூர்வமாக கிடைக்க வாய்ப்பு இல்லை, சரிதானே? அப்ப ஸ்ரீலங்காவிடம் டிஎன்ஏ எப்படி இருக்கும் என்று சொன்னால், நீங்க பாத்தீங்கன்னா இறுதி யுத்தத்துல வந்து ஒரு உடலை கைப்பற்றினார்கள் அன்னை என்று சொன்னார்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன், குமரன் ஒருவர் அன்னையினுடைய மோசாயிலே இருந்தார், அன்னையினுடைய உறவினர் என்று சொல்லப்படுகின்றது இருந்தார். அதை விட வேறு சில பேர் வந்து இருந்தார் அன்னையுடைய மோசாயிலே. குமார் பொன்னம்பலத்தை ஒருத்தர் சந்தித்தார், சீரனை பார்த்து அன்னையினுடைய மோசாயருடையவர் என்றுதான் சொன்னார்கள். இப்படியாக பலதரப்பட்ட சம்பவங்கள் இருக்கின்ற சூழலிலே இந்த ஸ்ரீலங்கா அரசாங்கத்திடம் வந்து இந்தியா டிஎன்ஏ கேட்டிருந்தது, அன்னையினுடைய டிஎன்ஏ தர சொல்லி, அந்த அந்த உடல் வந்து அன்னையினுடைய ஆண்டு. ஆனால் அவர்கள் கொடுக்கவில்லை. ஏனென்றால் அவர்களிடம் அது இல்லை. ஏனென்றால் அவர்கள் கைப்பற்றியது வேறு ஒருவருடைய உடல். அப்ப வேறு ஒருவருடைய உடலை கைப்பற்றி விட்டு அந்த டிஎன்ஏயை இவர்கள் எப்படி மேட்ச் பண்ணியிருப்பார்கள்? பார்வதி அம்மா, வேலுப்பிள்ளை ஐயா, அதாவது அன்னையினுடைய அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஸ்ரீலங்கா இராணுவ கட்டுப்பாட்டில் தான் இருந்தார்கள். அவர்களுடைய தடுப்பு காவல் இருந்தார்கள். அவர்களுடைய டிஎன்ஏயோட மேட்ச் பண்ணியிருப்பார்கள். மேட்ச் பண்ணியிருக்காது, 100% அதில் மேட்ச் பண்ணியே இருக்காது, ஒரு வீதம் கூட மேட்ச் பண்ணியிருக்காது. அதே நேரத்தில் பாலச்சந்திரனையும் வந்து 19ஆம் தேதி ஸ்ரீலங்கா இராணுவம் தான் படுகொலை செய்தது. பாலச்சந்திரனுடைய டிஎன்ஏ ஸ்ரீலங்கா இராணுவத்திடம் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. ஆனால் அந்த டிஎன்ஏயை அது அந்த டிஎன்ஏ வந்து அன்னையோட டிஎன்ஏ என்று சொன்னால் பார்வதி அம்மா வேலுப்பிள்ளையாவுடைய டிஎன்ஏ மேட்சாக இருக்கும் அது. ஆனால் பாலச்சந்திரனுடைய டிஎன்ஏ என்று சொன்னால் அது துவாரகாவோடு நேரடியாக பொருந்தி போகக்கூடியது. அந்த டிஎன்ஏ மதிவதனி அக்காவினுடையதும் அன்னையினுடையதும் தான் அதில் இருக்கும் வந்து. சரிதானே? அப்ப அவர்கள் அதாவது மற்ற மற்ற அவர்களுடைய பேரன்மாருடையதும் இருக்கும், அது வேறு. ஆனால் அதனுடைய அந்த அந்த பிரதானமான டிஎன்ஏ மேட்ச் வந்து இந்த ரெண்டு பேருடையதோடு தான் இருக்கும். அப்ப பாலச்சந்திரனுடைய டிஎன்ஏ இந்தியாவிடம் ஒருவேளை ஸ்ரீலங்கா கொடுத்தால் அல்லது இந்த நான் சொல்கின்ற அந்த நாட்டிடம் கொடுத்தால் என்ன நடக்கும்? பாலச்சந்திரனை இவர்கள் கொலை செய்தார்கள் என்பது அங்கு உறுதியாகிவிடும். பாலச்சந்திரன் ஒரு சிறுவனை படுகொலை செய்தது ஒரு பாரதூரமான போர்க்குற்றம். இது வந்து ஒரு ஜெனசைட் என்ற கேட்டகரி கூட வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அப்படியான சூழல்ல எந்த காலத்திலையும் பாலச்சந்திரனுடைய டிஎன்ஏயை ஸ்ரீலங்கா இந்தியாவிடமோ அல்லது எங்களை அணுகிய அந்த நாட்டிடமோ கொடுக்காது. அப்படி என்று சொன்னால் ஸ்ரீலங்காவிடம் வந்து நாங்கள் பார்க்க வேண்டியது இருக்கின்ற டிஎன்ஏ பார்வதி அம்மாவனுடையதும் வேலுப்பிள்ளை ஐயாவினுடைய டிஎன்ஏ தான் அதிகாரபூர்வமாக இருக்கின்றது. இந்தியாவிடம் ஒன்றும் இல்லை. சரிதானே? இதுதான் அந்த யதார்த்தம். அப்ப இந்த ராஜேந்திர எங்கிடம் சொல்கிறார், இது காம்ப்ளிகேட்டட். என்ன காம்ப்ளிகேட்டட் என்று சொன்னா அவர் சொன்னார் வந்து இதை 100% மேட்சை கொண்டு வர்றது கஷ்டம். அப்ப எனக்கு விளங்கிட்டு ஏன்னு சொன்னால் இவர் ஸ்ரீலங்காவிடமோ இந்தியாவிடமோ இருந்து அண்ணனுடைய டிஎன்ஏ பெற முடியாது. அப்ப அங்கேயே ஒரு செய்தி இருக்குது, வடிவா கவனிங்கோ. அவர்கள் கைப்பற்றிய ஸ்ரீலங்கா அரச ராணுவம் கைப்பற்றியது அன்னையின் உடல் அல்ல என்ற செய்தி அந்த ராஜேந்திரி மூலமாக மறைமுகமாக எனக்கு உணர்த்தப்படுகிறது. அதை நான் இன்ஃபோ பண்ணி கொண்டேன், புரிந்து கொண்டேன். சரி, ஆனால் அப்ப நான் கேட்டேன், அப்படி உங்களுக்கு என்று சொன்னால் நீங்கள் என்ன விதத்தில் அப்படி என்று சொன்னால் அந்த உறுதிப்படுத்தலை, இப்ப இது உங்களுக்கு சந்தேகம் இல்லைன்னு சொல்றீங்க, ஆனால் ஒரு கடைசி உறுதிப்படுத்தல் ஒன்று செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது அவர்கள் ஒரு விடயத்தை சொன்னார்கள். அந்த விடயம் சாத்தியப்படும் போது இப்போது அவசரம் இல்லை என்பதையும், அது ஒரு சம்பந்தப்பட்ட வேலைகள் அரசியல் நகர்வுகளை பொறுத்து அதை வந்து செய்யலாம் என்றும் அந்த தகவலையும் அவர்கள் தெரிவித்தார். அப்ப முடிவு என்ன? டிஎன்ஏ துவாரகாவின் இருப்பை உறுதிப்படுத்துவதற்கு டிஎன்ஏ தேவையில்லை என்ற முடிவை ஒரு நாடு எங்களுக்கு அறிவித்திருக்கின்றது. இதை நான் பொறுப்புணர்வோடு தெரிவிக்கிறேன். இது வந்து 2 மாதங்களுக்கு முன்னர் நடந்த ஒரு சம்பவம். நான் இந்த சம்பவத்தை பற்றி பேசவில்லை, மிகவும் மௌனமத்தை பேணி வந்தேன். ஆனால் இன்று இந்த கார்த்திக் மனோகரன் திரும்ப திரும்ப டிஎன்ஏ பற்றி கதைக்கும் போது கேள்வி, ஒரு நாடே வேணாம் என்று சொல்லி இருக்குது, நீ யாரப்பா டிஎன்ஏ பற்றி கேட்கறதுக்கு? தங்கச்சின டிஎன்ஏ பற்றி முதல் உம்மோட டிஎன்ஏ நாங்க செக் பண்ண வேணும், நீ யார்? ஏனென்று சொன்னால் அன்னையினுடைய வம்சத்துல யாராவது சிங்கக்கொடியை போத்து கொண்டு அதுக்கு நியாயம் கற்பித்துக் கொண்டு பார்த்திருக்கிறீங்களா? அல்லது அண்ணன் 16 அண்ணன் இறந்த என்று சொல்லுகிறீர்களே, 16ஆ 17ஆ 18ஆ 19ஆ, 4 நாள் பிரச்சனை இருக்குது. எந்த நாளே தெரியாது. நீர் 18ஆம் தேதி செய்கிறீர்கள். நீர் இந்த கார்த்திக் என்பவர் எங்கே இருக்கின்றார்? டென்மார்க்கிலே களத்தில் நிற்கவில்லை. இவர் பார்த்தாரா? இவருக்கு என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. போராட்டத்துக்காக எல்லாரையும் திட்டிக் கொண்டு திரிகிறாரே, வந்து மக்கள் பணத்தில் வாழ்கிறார்கள் வாழ்கிறார்கள் என்று. இவர் தனது பணத்தில் ஒரு பெனியாவது மக்களுக்காக இந்த விடுதலைக்காக கொடுத்த ஒரு காலம் இருக்கின்றதா? இவருடைய தந்தையோ இவரோ இவருடைய கொடுத்திருக்கிறார்கள்? நிச்சயமாக இல்லை. இதுதான் அவர்கள் பற்றிய உண்மை. அது மட்டுமல்ல, இன்னொரு விடயத்தையும் இங்கே நாங்கள் சொல்ல வேண்டும். என்னவென்று சொன்னால், இந்த கார்த்திக் மனோகருடைய தாயார் யார்? இவர் வந்து லங்கா சமசமாஜ கட்சியினுடைய பிரமுகர் ஒருவருடைய பேரன் தான் இவர். அதாவது கார்த்திக்கினுடைய தாயார் இந்த லங்கா சமசமாஜ கட்சியினுடைய LSSP என்ற கட்சியினுடைய பிரமுகர் ஒருவரின் மகள். அதாவது LSSP கட்சியினுடைய பிரமுகரின் மகளைத்தான் துப்பாக்கிய வசமாக இந்த மனோகரன் திருமணம் முடித்து, மனோகரன் ஐயா அவர்கள் திருமணம் முடித்துக் கொண்டார். அந்த பெண்மணிக்கு அன்னை மீது மிக மிக காழ்ப்புணர்ச்சி. கேளுங்கள், முடிந்தால் அந்த பெண் ஒரு நாளாவது அன்னையோட கதைச்சிருக்கிறாவா? அவ கதைச்சதே கிடையாது. அவ கதைக்க விருப்பமே இல்லை. அவாக சரியான எரிச்சல். அதோட இன்னொரு சம்பவத்தை சொல்கிறேன். அன்னையினுடைய ஒன்றுவிட்ட சகோதரர் ஒருவர் ஒரு ஐரோப்பிய நாட்டில் இருக்கின்றார். அவர் தங்கச்சிய அன்னைய குடும்பத்தை சந்தித்து விட்டு வந்து இந்த மனோகரன் அவர்களை சந்தித்தார். கடந்த ஆண்டு சந்தித்து சொல்ல போனார், இப்படி இவையெல்லாம் இருக்கினோம் என்று சொல்ல உடனே இந்த மனோகரன் இப்படி ஜிப் போட்டு முடுற மாதிரி காட்டி தன்னுடைய மனைவி அங்கால் நிற்கிறா, ஒன்றும் இஞ்ச கதைக்காத என்று இப்படி காட்டுங்கிறான். எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். அப்ப அப்படி சொன்ன மனோகரன் இன்று இப்படி விபீஷணனுக்கு மிக மோசமானதை நடந்து கொள்கிறார். நான் நினைக்கின்றேன் அவரே அவருடைய மனைவியும் எங்கள் துவாரகா மீது, எங்கள் தங்கச்சி துவாரகா மீது பொறாமை கொண்டுள்ள கார்த்திக் மனோகரன். என்னன்னு சொன்னால் சில பேருக்கு சரியான பொறாமை இருக்கு. அதாவது தங்களை யாரும் மதிக்கவில்லை என்ற ஒரு தாழ்வு மனப்பானது. கார்த்திக் மனோகரனை யாரும் மதிப்பது கிடையாது. அவர் தன்னை ஒரு இங்கிலீஷ் டீச்சர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு இங்கிலீஷ் குவாலிஃபிகேஷன், அவர் ஆங்கிலத்திலே இந்தியாவில் படித்திருக்கிறார், தவிர அவர் ஒரு டீச்சருக்குரிய ஒரு குவாலிஃபைட் டீச்சர் இல்லை அவர் வந்து. அப்ப அப்படியெல்லாம் இருக்கும்போது அவரை யாரும் மதிப்பது கிடையாது. அதை விட அவருக்கு வேறு வேறு பிரச்சனை எல்லாம் இருக்கு. அதெல்லாம் நாங்கள் அதை தனிப்பட்ட ரீதியாக நான் தாக்க விரும்பவில்லை. அந்த நிலையில மனமுடைந்து போயிருக்கின்ற அவருக்கு திடீரென்று தன்னுடைய சித்தப்பா அவருடைய மகள் வந்து விட்டாருன்னு அவருக்கு ஒரு பொறாமை. அந்த பொறாமையின் வெளிப்பாடுதான் கார்த்திக் மனோகரன் இன்று இவ்வளவு கேவலமாக நடந்து கொள்கின்றார். நான் உறுதியாக சொல்கிறேன், இந்த மனோகரன் ஐயா கெட்டவராக இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் இன்று அவர் பலிக்கடாவாக்கப்படுகிறார். முக்கிய காரணம் இந்த LSSP பிரமுகருடைய மகள், அவருடைய துணைவியார், மனோகரனுடைய துணைவியார் வந்து அவரை மிரட்டி இந்த நிலைக்கு, இந்த வயது முதிர்ந்த காலத்தில் அவரை கொண்டு வந்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. இதுதான் என்று நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருந்த விடயம் உறவுகளே. சரி உறவுகளே, மீண்டும் சேரமானின் உசாவலூடாக உங்களை அல்லது வேறு ஒரு நிகழ்ச்சியினூடாக சேரமான் தொலைக்காட்சியில் உங்களை சந்திக்கிறேன் உறவுகளே. வணக்கம் உறவுகளே.
முள்ளிவாய்க்கால் எப்போதும் முற்றுப்புள்ளி ஆகாது.
உலகத் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் தேசத்தின் புதல்வி செல்வி துவாரகா பிரபாகரன் அவர்களின் வழிநடத்தலில் எழுச்சியும் எழுகையும் சூரிச் ஹேசட் கிரிசன் பார்க் மண்டபத்தில் மே மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை பிற்பகல் 2:30 மணிக்கு எழுச்சியும் எழுகையும். அனைவரும் திரண்டு வாரீர்.
வீரர் கனவுகள் செல்லரித்து போகாது.